வணக்கம் உறவுகளே. அடைக்கல அன்னை வீடு தேடி வரும் மருதமடு தாய்க்கு கவிதை. மருதமடு அன்னை எனது மீட்பானால், அவளே எனக்கு ஒளியானாள். அவளை அண்டி நான் வாழ எவரைக் கண்டும் பயமில்லை. வாழ்வில் அன்னை எனது துணையானால், வாடும் எனக்கு உயிரானால். தீயோர் என்னை வளைத்த போதும் தீமை ஏதும் அணுக விடமாட்டாள். அருள் தரும் அன்னை அன்போடு தேரில் வரும் வீதியில் ஆனையூரில் இன்று மருதமடுத்தாய். திருவருள் தரும் காட்சி திசையெட்டும் கொட்டும் மகிழ்ச்சி. ஒளிமய உருவாள் ஊர்வலம் வருகிறாள். வழிகண்ட மழை போல் வாழ்வோள் புலரி. அந்த மருதமடுத்தாய் காண்போரிடத்தே கருணை குடிகொண்டு உறையும். வணங்கி பெறுவீர் நன்மை தீரும் சேர்த்து வைத்த செய்வினையும் பாவமும் இன்றுடன். நன்றி. அனைவருக்கும் மருதமடுத்தாயின் அருளும் ஆசீரும் என்றும் நிலைக்க தாயை வேண்டிக் கொண்டு அன்புடன் ஆனையூரான். நன்றி, வணக்கம்.